ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேன் சென்டர் தான் வந்திருக்கோம். என்ன இஷ்யூ அப்படின்னா, நம்ம அந்த வீடியோ வந்து இவருக்கான வீடியோவில் வந்து நான் கடைசியாக சொல்லியிருப்பேன், இன்னொரு ப்ராப்ளமும் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஸ்டோன் வந்து டயக்னோஸ் ஆகிருக்கு. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து சில டெஸ்ட்லாம் எடுக்கணும். அது வந்து நம்ம விஹா ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துட்ருக்கோம். பட்டு நம்ம பிஃபோராக வந்து நமக்கு அந்த ரிப்போர்ட் வேணுன்றதுனால நியர்பையே எடுக்க சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து எடுக்க வந்தோம். அதுக்கான ரிசல்ட் வந்து இந்த கிரெட்டினின் அண்ட் சோடியம் பொட்டாசியம் அந்த டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அது இருந்துச்சு, அதோட லெவல் வந்து நம்ம கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா தான் நெக்ஸ்ட்டு வந்து ப்ராசஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி வந்து அப்டாமினல் ஸ்கேன் எடுத்தோம். ஆக்சுவலி அதில் வந்து எதுவுமே பெருசாக வந்து டீட்டெயிலே வரல, க்ளீனாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே சிடி கேபி ஸ்கேன் எடுத்தோம். அந்த ஸ்கேனில் தான் வந்து தெரிஞ்சிச்சு மூணு ஸ்டோன் வந்து, ஒரு ஸ்டோன் இல்லை ரெண்டு ஸ்டோன், மூணு ஸ்டோன் வந்து டயக்னோஸ் ஆகிருக்கு. அது ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுக்கு பின்னாடி கரெக்டாக அந்த யூரிட்டர்லேயே வந்துட்டு நின்று இருக்குது. ஸோ அதனால வந்து இவருக்கு நிறைய நிறைய ப்ராப்ளம் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வந்து வந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து டயக்னோஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ அதுக்கான நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த டெஸ்ட் எதுக்கு அப்படின்னா, இப்போ ரெண்டு டெஸ்ட் ஸ்கேன் எடுத்தாச்சு இல்லைங்களா, இப்போ தேர்டு ஸ்கேன் வந்து இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயிலாக எடுப்பாங்களாம். அதுக்கு வந்து இந்த கிரெட்டினின் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். கிரெட்டினான சோடியம் அதில் என்ன அப்படின்னா உப்பு, உப்போட அளவு வந்து ஒரு க அளவு இருக்குது, ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே எடுக்கணும். அந்த ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா வந்து அது எடுக்க மாட்டாங்க போல். அதில் வந்து ஒரு மருந்து கொடுத்து அந்த டெஸ்ட்டு ஸ்கேன் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த டெஸ்ட் வந்து இப்போ நாங்கள் எடுத்தது. ஓகே, எடுத்தாச்சு. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா, நான் பிஃபோர் டேவே கால் பண்ணி கேட்டேன், அவங்க எதுவுமே சொல்லலை. ஆனால் வந்து நேற்றுக்கு நம்ம போய் ஸ்கேன் எடுக்க போகும்போது சொல்கிறாங்க, இது ஆக்சுவலி ஆஃப் டே தான் மேடம், நீங்கள் வந்து ரிப்போர்ட் வந்து நாளைக்கு ஈவினிங் தான் கிடைக்கும். நாங்கள் இவருக்கு வந்து மண்டே மார்னிங் வந்து இந்த ஸ்கேன் வந்து விஹாவில் எடுக்கணும். இவங்க நம்ம சண்டே ஈவ் காலையில் போனோம், அப்போ எதுவுமே சொல்லல. சரி ஓகே மேம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு நீங்கள் மண்டே மார்னிங் வேணும், இந்த ரிப்போர்ட் இருந்தால் தான் ஸ்கேன் எடுக்க முடியும்னு சொல்லி கேட்டு, அதுக்கப்புறம் சரி நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம காலையில் இங்கே வந்துடணும் ஏழு மணிக்கெலாம், அதனால வந்துட்டு ரிப்போர்ட் சொல்லிட்டு வந்துட்டோம். சரி ஓகே மேம் நாங்கள் கண்டிப்பாக அனுப்புகிறோம்னு சொன்னாங்க. அப்புறம் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேறு வண்டியில் பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஆக்சுவலி என்னென்னா, நமக்கு ப்ராப்ளமே வராமல் இருக்கும் சில பேருக்கு சொல்கிறேன். அது ஆனால் வந்து ப்ராப்ளம்னு ஒன்று வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைனாக வந்துட்டே இருக்கும். அது மாதிரி தான் வந்து இப்போ வந்துட்டுருக்கு. ஓகே பார்ப்போம், எதுனாலும் நம்ம தாங்கலாம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.